Title sponsor Aachi Foods, the mother of good taste. Co sponsor Nipura, invite divine grace into your home. Location sponsor S S P Palace, Thiruchendur.
Aachi கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
உலகத்துல நம்ம பார்க்குற முக்கியமான எல்லா முருகர் சிலையுமே ஐயா தான் வடிச்சிருக்காரு. ஐயா வணக்கம்.
எங்க பணியோ அங்க மட்டும்தான் நான் போவேன். இன்னும் நான் திருச்செந்தூருக்கே வந்ததில்லை.
ஓ, இதான் முதல் தடவை வந்திருக்கீங்களா?
இதன் முதல் முறை. எனக்கு தான் எங்க பணியோ எங்க பணியோ
முருகர் உங்க ஐயா முருகர் உங்களை பார்க்க வர வச்சிருக்காரு. முருக பக்தர்கள் முருகனை தேடி பார்க்க வருவாங்க. ஆனால் முருகர் ஒரு சில பேரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாரு, அவங்களையும் வர வைப்பாரு. அப்படி திருச்செந்தூர் முருகர் இவரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டனாலதான் இந்த நிகழ்ச்சிக்கு வர வச்சிருக்காரு. இதை நான் உணரேன். ஏன்னா
இன்றைக்கு நான் முந்நூறு அடி கூட செய்யக்கூடிய தைரியம் முருகன் கொடுத்துட்டான் எனக்கு.
முருகா முருகா.
ஆனால் அன்றைக்கு நூறு அடிக்கு தைரியம் இல்லை. இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டேன். அந்த பணிகள் போகும்போது
மலேசியா பத்துமலை முருகருக்கு தங்க நிறத்துல தான் பெயிண்ட் பண்ணுன்றது யாரு கொடுத்த ஐடியாங்க?
அது நான் தான் அந்த ஆலோசனை கொடுத்தேன்.
முருகர் வந்து இவர் மனசுல இருந்து செய்ய வச்சிருக்காரு. இன்னைக்கும் ஏன் அந்த முருகர் பேசப்படுற அந்த தங்க நிறத்துல இருக்கிற முருகர் தாங்க.
இப்ப போட்டிருக்க எல்லா முருகனை விட திமிரி குமரகிரி முருகன் ஒன்று பெரிதாக போட போறோம்.
எத்தனை அடியில உருவாகுதுங்க அந்த சிலை?
அது இருக்கிற முருகனோட உயரம் இன்னும் அதிகம். முத்துமலையை விட மலேசியாவை விட இன்னும் சற்று. நான் வீடு கட்டுறதுக்கு ஒரு கல் போட்டிருந்தேன். ஆஹ் அதுல இருந்து ஒரு ஒன்பது கல் விமானத்தை நம்ம பத்து பேர் போயிருந்தோம். ஆளுக்கு ஒரு செங்கற்கல்ல பேக். அந்த கல்களை நம்ம தமிழ் மண் அங்க இருக்கட்டும்.
நீங்க தமிழ் மண்ணுல இருந்து ஒரு ஒன்பது செங்கல் எடுத்துட்டு போயிட்டு மலேசியா முருகரை கட்டுறதுக்கு ஒரு வச்சிருக்காரு பாருங்க, தமிழ் மண்ணுல இருந்து.
அதனுடைய தலைபாகம், முகம், மார்பு ஒவ்வொரு இடத்துலையும் வச்சு.
கடவுள் இவர் கையால தான் நான் இந்த இடத்துல உருவாகணும் அப்படிங்கிறத அவர்கிட்ட கொடுப்பாரு. ஸோ அப்படி அவங்கள வந்து சிற்பிகள் தேவதைகளாக வந்து கருதப்படுறாங்க. அப்படி நமக்காக திரைமறை சிற்பி தியாகராஜன் அவர்களை வந்து welcome பண்ணலாம்.
ஐயா பத்தி நிச்சயமா சொல்லி ஆகணும். நீங்க வந்து இறைவன் நினைக்காம எதையுமே செய்ய முடியாதுன்னு நான் திரும்ப திரும்ப உணர்றேன் எல்லா இடத்துலையுமே. சரி, நீங்க இறைவனை திட்டுறதுக்கு கூட இறைவன் அனுமதிச்சிருந்தா மட்டும்தான் உங்களால திட்ட முடியும். இறைவனை தொடுறதுக்கும் இறைவன் அனுமதி இருக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இவன் கோயிலில் இருக்கான், இவ்வளோ பாவம் பண்றானே, எப்படி இவன் கோயிலுக்கு போறான்னு சொல்லி கேட்பாங்க. அவன் எந்த ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியமும் முருகர் வந்து அவர் கிட்ட விட்டுருப்பாங்க, அந்த கோயிலுக்கு போகிற சக்தி இருக்கும். அப்படி இருக்கும்போது உலகத்துல நம்ம பார்க்குற முக்கியமான எல்லா முருகர் சிலையுமே ஐயா தான் வடிச்சிருக்காரு. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க ஐயா. அவ்வளோ சீக்கிரம் வந்து இவர் அனுமதிச்சிருக்க மாட்டார். எவ்வளோ சோதனைகள் கொடுத்து அனுமதிச்சிருப்பா என்னால் உணர முடியுது. அப்பேற்பட்ட நம்ம வியந்து பார்க்குற எல்லா முருகர் சிலையும் இவர் தான் வடிச்சிருக்கான்றது வந்து பெரிய விஷயம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம். வணக்கம்.
நான் என்னோட இந்த கர்ம ஆராய்ச்சியில் ஒரு சில தொழில்களை வந்து ரொம்ப டீப்பாக வந்து வாட்ச் பண்ணேங்க.
ம்
அதில் வந்து இந்த சிலை வடிக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு இறை சக்தி வந்து பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்து வருது.
சரி.
என்னென்னா இப்போ சிற்பியாக இருக்கிறவங்க, ஸ்தபதியாக இருக்கிறவங்க இறைவன் சிலைக்கு வந்து அந்த கீழே மருந்து சாத்துறாங்கய்யா, அவங்க முதல் கொண்டு திடீர்னு பிறந்தோடனே அவங்க வரல. அப்படி இருக்கும்போது இந்த சிற்பி செய்கிற பணி வந்து உங்கள் பரம்பரையில் எப்போ ஆரம்பிச்சதுங்க?
முதல்ல இந்த நிகழ்வுக்கு என்னை வரவழைத்த ஆதாம் மீடியாவுக்கும் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லணும். அது அவர் தம் குழுவினர்களுக்கும், குறிப்பாக ஆன்மீகம் சொற்பொழிவு ஆற்றக்கூடிய ஐயா நீங்கள் வரதாக சொன்னாங்க, கோபி ஐயா, உங்களுடைய நிகழ்வோடு நான் கேட்டு நிறைய விஷயங்களை நான் அதில் தெரிந்து கொண்டேன். நான் வெளிநாடுகளில் ஆசியா பக்கமும் நிறைய போயிருக்கேன், மலேசியா, சிங்கப்பூர், இப்படி ஐரோப்பா பக்கம் லண்டன், நியூசிலாந்தெல்லாம் போயிருக்கேங்க. ஆனால் எங்கே பணியோ அங்கே மட்டும்தான் நான் போவேன். இன்னும் நான் திருச்செந்தூருக்கே வந்ததில்லை.
ஓ, இதான் முதல் தடவை வந்திருக்கீங்களா?
இதன் முதல் முறை. எனக்கு தான் எங்கே பணியோ எங்கே பணியோ அங்கே மட்டும் தான் நான் போவேன்.
முருகர் உங்க ஐயா முருகர் உங்களை பார்க்க வர வச்சிருக்காரு.
இந்த நிகழ்ச்சிக்கு ஆதாம் நிகழ்ச்சி உங்களுடைய அழைப்புக்கு பேரில் இங்கே வரும்போது, சரி இந்த நிகழ்ச்சி கலந்துக்கிறோம், நம்ம இந்த திருச்செந்தூருக்கு நம்ம வரணும். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இந்த ஊரில் காலை வச்சேன்னா அந்த அதிர்வழைகளை நான் உணர்ந்தேன், நிச்சயமாக உணர்ந்தேன். நான் என் குடும்பத்தோட ஏன் வர வரல, நம்ம மட்டும் ஏன் வந்தோம் அப்படின்னு நீ நான் உணர்ந்தேன். சுவாமி நான் பார்த்துட்டு தான் போவேன். அதே மாதிரி நீங்கள் ஐயா சொன்ன மாதிரி இந்த இடத்திற்கு வருவதற்கு நிச்சயமாக இது ஒரு பெரிய பாக்கியம் வேண்டும், புண்ணியம் வேண்டும். ரெண்டாவது, உங்களுடைய இந்த சொற்பொழிவுகளை ரெண்டு மூணு விஷயங்களை கேட்கும்போது நான் கொஞ்சம் மெய்சிலிர்த்து தான் போனேன். கோயிலில் போனால் நிச்சயமாக நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த காவலர்களாக இருக்கட்டும், அர்ச்சகர்களாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற அந்த மெய்க்காவலர்களாகட்டும், நிச்சயமாக நம்மளை தொந்தரவுப்படுத்துவாங்க. அது முருகன் கோயிலில் நானே அனுபவிச்சிருக்கேன்.
ஆமா, முருகர் கோயில்ல தான் நடக்குங்க, வேற எந்த கோயிலும் நடக்காது
இல்லை, இது வந்து யாருமே சொல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லும்போது, ஓ இதில் கூட இவ்வளவு விஷயங்கள் இருக்கா, இதை நான் பொறுத்திருந்து, ஏன்னா நம்ம ஒரு மன நிம்மதிக்காக கோயிலுக்கு வரோம். இங்கே வந்த பிறகு என்னடா அது அரசு கா காவலர்களாக இருக்கட்டும், ஆலய காவலர்களாக இருக்கட்டும், எதையாவது ஒரு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காங்களே, மன நிம்மதி இல்லையேன்னா. நீங்கள் இந்த நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, எனக்கு எல்லாமே அதில் விளக்கிறதுக்கு நேரங்கள்.
ஐயா. இப்ப நான் நான் சொன்ன இந்த செக்யூரிட்டி விஷயம் நேற்று எனக்கே நடந்துச்சு, எனக்கே நடக்குது. நான் எனக்கு இது உணர்ந்ததுனால அவர் கையை பிடிச்சி சாரிங்க நான் இங்கேயே நிற்கிறேங்கன்னதுக்கப்புறம் இன்னொரு செக்யூரிட்டி ஓடி வந்தார். ஏங்க இவர் வந்து இவரோட கெஸ்ட்டாக வந்திருக்காருங்கன்னு சொல்றாரு. ஸோ இப்படி நீங்கள் சமமான மனநிலை இருந்துட்டீங்கன்னா அந்த முருகர் கொடுக்குற புண்ணியத்தை நம்ம அழகாக கட்டி காப்பாற்றி வீட்டுக்கு கொண்டு போயிடலாம்.
இது ஒரு முருக பக்தர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். நான் இது கேட்ட எல்லா நிகழ்வோட கொஞ்சம் மெய்சிலுத்து போனது இந்த ஒரு விஷயமும் கூட. அதே மாதிரி நீங்கள் யாருமே வந்து அவர்கள் மீது வருத்தப்படாமல் ஒரு நிகழ்வுக்கு வந்தால் ஒரு நல்ல விஷயங்கள் நம்ம எடுத்துகிட்டு போகணும். வெவ்வேறு விஷயங்களை அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நமக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த விஷயங்கள் புதிய விஷயங்கள். இந்த கலைத்துறையில் என்னுடைய மூதாதையர்கள் என்னுடைய தாத்தாக்கள் ஐந்து பேரும் துறையில் தான்.
எத்தனை தலைமுறைங்க, எத்தனை வருடம்? ஐம்பது அறுபது.
எனக்கு எங்கள் தாத்தாவுக்கு பிறகு நடந்தது எனக்கு தெரியாது. எனக்கு என்னுடைய தாத்தாக்கள் ஆ அவங்கள் வந்து ஒரு நூறு வருடம் இருந்திருப்பாங்க.
எத்தனை வருடமா இந்த சிற்ப தொழில் வேலை செய்றீங்க? அப்பா,
எனக்கு அறுபத்தி ஒரு வயதாகுதுங்க.
மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுங்க. கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு மேலா இந்த துறையில இருக்காங்க. எந்த ஒரு பிரதிபலனும் பார்க்காம தெய்வ சங்கல்பத்துக்காக செய்யறாங்கன்ற ஒரு பெரிய விஷயங்க. இன்னொன்னு சொல்றேங்க, நான் முருகர் சக்தியில முருகர் ஆராய்ச்சியில ஒரு விஷயத்த உணர்ந்தேன். ஆயிரம் பேர் கோயிலுக்கு வராங்கன்னா அதுல ஒரு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பேர் முருகரை பார்க்க வருவாங்க. முருக பக்தர்கள் முருகனை தேடி பார்க்க வருவாங்க. ஆனால் முருகர் ஒரு சில பேரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாரு, அவங்களையும் வர வைப்பாரு. அப்படி பக்க அப்படி திருச்செந்தூர் முருகர் இவரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டனாலதான் இந்த நிகழ்ச்சிக்கு வர வச்சிருக்காரு. இதை நான் உணரேன். ஏன்னா முதல் தடவையா திருச்செந்தூருக்கு வந்திருக்காரு. உங்களை முருகரை பார்க்க போறாருங்க. நீங்க முருகரை பார்க்க போல, முருகர் உங்களை பார்ப்பார். நீங்க நல்லா உணர்வீங்க அந்த கோவில்ல பாருங்க.
அந்த முதல் அவர்கள் நான் இந்த துறையில் வந்து ஒரு ஆரம்ப கல்வி முடிச்சுட்டு ஒரு பன்னெண்டு வயதுக்கு மேலேயே அந்த துறைக்கு நான் வந்துட்டேன். என்னுடைய என்னுடைய தாத்தாக்கள் இந்த துறை பண்ணதுனால எனக்கு கல்வி மீது அதிகம் நாட்டம் இல்லை. அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, சரின்ட்டு கை உடையவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு, என்னோட பன்னெண்டு வயது, எழுபத்தி ஆறாம் ஆண்டே இந்த அந்த துறைக்கு நான் வந்துட்டேன். வந்து ஒரு ஐந்து ஆண்டு ஐந்து நான்கு ஐந்து ஆண்டுகள் இந்த ஆரம்ப அடிப்படையவே எனக்கு அது நீண்ட காலம் ஒரு ரெண்டு வருடம் இருந்தாலே போகிறோம், ஐந்து வருடம் இந்த அடிப்படையே நான் தெரிஞ்சுக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதன் பிறகு இந்த துறையில் நான் தொடர்ந்து சென்னை, இப்படி மாங்காடு, வடபழனி கோவில், வடபழனி கோவிலில் எண்பத்தி ஓராம் வருடம் வந்து இந்த ராஜகோபுரம் வந்து நான் பணிபுரிஞ்சேன். அதன் பிறகு முடிஞ்சு நம்ம மலேசியா பத்துமலை.
அந்த பத்துமலை முருகர் எப்படி வந்தாருங்க உங்ககிட்ட? யார் மூலியமா வந்தாருங்க?
நான் வந்து ஆமாம் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு மலேசியா நான் போனேன்.
ஆ,
அங்கே வெவ்வேறு ஊர்களில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அந்த பத்துமலை நிர்வாகம் நடராஜா நடராஜா டான்சி நடராஜா அவர் வந்து அப்படி பத்தோட பதினொன்னா தான் நான் போனேன்.
ராஜ நடராஜர், கரெக்ட், நடராஜர்.
அங்கேயும் ஒரு கந்தசாமிங்கிறவர் தான் ஒரு ஓவியர், அவர் தான் ஒப்பந்தக்காரர். நாங்கள் எங்கேயுமே நேரடியாக போக முடியாது. அங்கே ஒரு ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்தேன். அப்புறம் திரு டான்சி நடராஜா ஐயா அவர்கள் ஒரு நூறு அடிக்கு முருகன் போடணும் அப்படின்னு அங்குள்ளவர் எல்லாரும் இப்படி ஒரு பத்து பேர் நாங்கள் வந்து எல்லாரும் கேட்டாங்க. அதில் முருகன் பெருமான் என்னை மட்டும் தேர்வு செய்திருப்பார் போல் தெரியுது. எனக்கும் அந்த ஒரு முருகன் செய்வானா அப்படிங்கிற நம்பிக்கையில் ஆறு அடி முருகன் செய்வேன், நூறு அடி முருகன் செய்வேனாங்கிறது எனக்கு தெரியாது. அப்புறம் அன்ற இருந்த காலகட்டத்தில் ஒவ்வொருத்தராக ஊருக்கு அந்த விசா காலம் முடிஞ்சு ஊருக்கு போயிட்டு இருந்தாங்க. நான் தான் அங்கே மிச்சப்பட்டு இருந்தேன். அப்புறம் நீ சேரியா தியாகராஜான்னு என்ன கேட்டாருங்க. நான் என் சொந்த ஊர் எனக்கு திருவாரூருங்க. செய்கிறேங்க ஐயா அப்படின்னு. ஆனால் எந்த தைரியத்தில் நான் இன்றைக்கு நான் முந்நூறு அடி கூட செய்யக்கூடிய தைரியம் முருகன் கொடுத்துட்டான் எனக்கு.
முருகா முருகா.
ஆனால் அன்றைக்கு நூறு அடிக்கு தைரியம் இல்லை. இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டேன். அந்த பணிகள் போகும்போது சிரமங்களும் அதனுடைய பாதிப்பும் தெரிஞ்சது. ஆறு அடி செய்யும் போது சிரமங்கள் கிடையாதுங்க. நூறு அடி போகும்போது அந்த அளவு பரிமாணங்கள் மிக சரியாக போகணும். அது அது வந்து உண்மையிலே நான் கற்ற கல்வி அல்லது என்னுடைய குருநாதர் இவர்களோட ஆசையோடு கல்வி எனக்கு பெரிய அளவு உதவி செய்யலை. ஆனால் குருநாதர் ஆசையோடவும் முருகனுடைய அருளாலும் தான் அது நூற்றி நாற்பது அடிங்க.
எத்தனை அடிங்க மொத்தம் அது? மலேசியா நூத்தி நாற்பது அடி.
அது நூற்றி நாற்பது அடி.
இன்னொரு ஒரு கேள்வி இருக்குங்க. அந்த மலேசியா பத்துமலை முருகருக்கு தங்க நிறத்துல தான் பெயிண்ட் பண்ணுன்றது யாரு கொடுத்த ஐடியாங்க?
அது நான் தான் அந்த ஆலோசனை கொடுத்தேன்.
ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க இருக்கு.
ஆமாம்,
ஏன்னா முருகர் வந்து இவர் மனசுல இருந்து செய்ய வச்சிருக்காரு. இன்னைக்கும் ஏன் அந்த முருகர் பேசப்படுற அந்த தங்க நிறத்துல இருக்கிற முருகர் தாங்க.
அதற்கு காரணம் இரண்டு காரணங்கள். ஒன்று, அந்த நாட்டுக்கு அடிக்கடி வந்து எங்களை போன்ற கலைஞர்களை வரவழைக்க முடியாது.
ஆஹ் ஓ
ஒன்று, நாங்களே இல்லாட்டினாலும் அவங்க கிரேன் மூலியமா வர்ணம் அடித்துக் கொள்ளலாம்,
ஒரே பெயிண்ட்னால உங்களுக்கு ஈஸி.
ஒரே வர்ணம் அடித்துக் கொள்ளலாம்.
கரெக்ட்.
இரண்டாவது, அந்த மலை இருக்கு, அதனுடைய பின் அமைப்புகள்லாம் பார்க்கும்போது இது ஒரு தங்க நிறத்தில் இருந்தால் நன்றாக இருக்கும். கால அவகாசமும் மிக குறைவாக இருந்ததுங்க. இது மூன்று காரணங்களும் அது இறைவனும் அதை விரும்பினார் போல் தெரியுதுங்க.
இறைவன் தான் முருகர் விரும்பியிருக்காரு தங்க நிறத்துல ஜொலிக்கணும்னு.
ஆமா, அதற்கு முதல் காரணமே இந்த திருச்செந்தூர் முருகன் தான் சொல்லணும். அவங்க எந்த முருகனை போடலாம் அப்படின்னு அவங்களாவே குழம்புனாங்க. சுவாமி மலையா, வேற என்னென்ன முருகன்னு. அப்புறம் இந்த திருச்செந்தூர் முருகன் படத்தை தான் எடுத்து கொடுத்தாங்க என்கிட்ட.
பாத்தீங்களா எவ்வளவு பெரிய சக்தி பாருங்க. திருச்செந்தூர் முருகர் சிலையை நூத்தி நாற்பது அடியில வச்சவருக்கு இது வரைக்கும் திருச்செந்தூர் முருகரை பார்க்கல, இன்னைக்கு தான் பார்க்கவே வந்திருக்காரு.
ஆனா அதை கொடுக்கு கொடுத்து கேட்கும்போது அதான் நீங்க என்ன பாருங்க, அந்த காலெல்லாம் மணி எல்லாம் இருக்கும். அந்த மணி, அந்த பின்னாடி உள்ள இதெல்லாமே இருக்கும். அந்த இந்த மாலையும் அங்கதான் இருக்கும்.
ஓ
அப்புறம் நாங்களாவே இதை செலக்ட் பண்ணி உண்மையிலேயே என்னுடைய அனுபவத்திற்கும் என்னுடைய அறிவுக்கும் அவ்வளோ பெரிய சிலை செய்வேன் என்பது ஏற்புடையதல்ல. இந்த முருகப்பெருமான் அமைத்துக் கொண்டான். ஏன்னா என்னுடைய உயரம், என்னுடைய ஆற்றல் எனக்கு தெரியுங்க. இன்றைக்கு துணிவா சொல்ற முன்னூறு அடி செய்யலாங்கிறதுக்கு காரணம் இவர்கள் மூவரும் கொடுத்த அந்த தைரியம் தான். இப்ப போட்டிருக்க எல்லா முருகனை விட திமிரி குமரகிரி முருகன் ஒன்று பெரிதாக போட போறோம்.
ரத்னகிரியா?
இல்ல இல்ல திமிரி ராணிப்பேட்டை கிட்ட மயிலுடன் போட போகிறோம்.
திமிரி. ஓ
அந்த கோவில் தலைவர் பேர் வெங்கடேசன்.
வெங்கடேஷ். ஆ இல்ல
இதுல என்ன ஒரு பெரிய ஒற்றுமை தெரியுங்களா? முத்துமலை முருகன் தலைவராகட்டும், வேலூர் தலைவர் சீனிவாசனாக இருக்கட்டும், அவங்க அப்பா பேர் தான் நடராஜா, இவர் ஸ்ரீதர், இவரும் பெருமாள் பெயர், இவரும் பெருமாள் பெயர்.
ஆமா ஆமா ஆமாங்க ஆமாங்க.
இன்னொரு குறிப்பாக ராணிப்பேட்டை குமரகிரி தலைவர் வெங்கடேசன், இவர் மூன்று பேருக்குமே ராஜராஜ சோழனுடைய நட்சத்திரம்,
முருகா எல்லாம் கும்பராசி சதய நட்சத்திரம்.
சதய நட்சத்திரம்.
நான் கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம்.
இது வந்து நான் வந்து இதுலலாம் கொஞ்சம் எனக்கு அதிக நம்பிக்கையான காரணமே உங்களுடைய பேட்டியில நான் பார்த்தேன். இவர்கள் வந்து பெருமாள் பேர்லேயே அதிகம் இருப்பார்கள். இப்போ ஸ்ரீதர் பெருமாள் பேருங்க, ஸ்ரீனிவாசன் பெருமாள் பேருங்க,
ஐயா ஒண்ணும் இல்லைங்க, அருணகிரிநாதர் பிறந்த ஊரை வந்து ஒருத்தர் கண்டுபிடிச்சு சொல்றாருங்க வெளி உலகத்துக்கு. அவர் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம அருணகிரிநாதர் எந்த ஊர்ல பிறந்தாருன்னு தெரியாம போயிருக்கீங்க.
தெரியாம போயிருக்கும்.
அதை சொன்ன கண்டுபிடிச்ச பேர் கோபாலகிருஷ்ணன், அவர் பேர் கோபி, அவரு அவரும் பெருமாள் பேர் தான்.
கோபி பெருமாள் பேர்.
எத்தனை அடியில உருவாகுதுங்க அந்த சிலை?
அது இருக்கிற முருகனோட உயரம் இன்னும் அதிகம். முத்துமலையை விட மலேசியாவை விட இன்னும் சற்று அதிகமான உயரம். பழமை வாய்ந்த ஒரு முந்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த முருகன் கோயில் ஒன்று இருந்தது அங்க.
ஆமா,
அவர்கள்லாம் பெருமாள் கோயிலும் திருப்பணி பண்றாங்க, பண்ணி வச்சு சொந்தமா கோயில் பண்ணியிருக்காங்க. ஆஹ் இவர் என்ன ஸ்ரீதர் அவர்கள், அதான் திட்ட இயக்குனர் அவர்கள் தான் முருகன் நான் போட்டுருவோம், நம்ம முருகன் கோயில் பின்னாடி இருக்கு, இங்க ஒரு பெருமாளும் சிவனும் போட வேண்டாம், ஆதாரமாக முருகன் முருகன் செய்வோம் நம்ம அப்படின்னு தான் என்னை தேர்வு செய்தாங்க. தந்தையாரை இருந்தால் கூட திட்ட இயக்குனர் ஸ்ரீதர் தான், என்ன ஸ்ரீதர் தாங்க அந்த தொகையை முடிவு செய்தது. ஆனால் அதனால எனக்கு ஏற்பட்ட சிறிய தொகை காலங்கள் ஒரு ஐந்து ஆண்டு காலம் ஆயிடுச்சுங்க. அது மிக முக்கியமான காரணம். அந்த பணிகளை இரண்டு ஆண்டுகளில் செய்தரலாம். ஐந்து ஆண்டுகளுக்கு ஆன காரணம் மிகப்பெரிய ஒரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ரூபாய் கூட நன்கொடையே வாங்காமல். அப்படி நீங்க எதாவது செய்ய ஆசைப்பட்டீங்களா, கும்பாபிஷேகத்தன்னைக்கு எல்லாருக்கும் குடிநீர் கொடுங்க, பாட்டிலோட கொடுங்க, அன்னதானம் வழங்குங்க, தயவு கூர்ந்து என்னுடைய சொந்த முயற்சியிலேயே நான் இந்த பணியை செஞ்சிடறேன் அப்படின்னு ஐந்தாண்டு காலம் ஆகிப்போச்சு. இங்கே இந்த கொரோனாங்கிற ஒரு நோய் தொற்று வந்துச்சுங்க, வேறு வேறு காரணங்கள்லாம் வந்ததுனால ஒரு ஐந்தாண்டு காலம் நானும் என்னையும் அவரும் சிரமப்பட்டு என்னையும் சிரமப்படுத்தி தான் அந்த பணிகளை முடிச்சாருங்க. ஆனால் சிறப்பாக அதை முடிச்சிட்டாங்க, ஒரு ரூபா கூட யாரும் வாங்காம. இந்த கால அவகாசம் அவர் தந்தையார் அது அவருக்கு ஆதரவு அளித்தாலும் திரு என் எஸ் ஸ்ரீதர் அவர்கள் தான் முழு மூச்சாக அந்த திருப்பணிகளை ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து இப்போ இன்னொரு சிவன் கூட செய்யணும்னு, ஏன்னா அவரோட தந்தையார் நடராஜாங்கிறதுனால அவங்களும் ஆசைப்பட்டாங்க, ஒரு சிவன் வந்து ஒன்று செய்வோம் மிகப்பெரிய உயரத்துலன்னு அது திட்டமிடல் பண்ணிட்டு இருக்காங்கங்க. அந்த அந்த அமைப்பே நீங்க பாருங்க, இந்த வேஷ்டியில.
எனக்கு இவ்வளவு நாள் இந்த விஷயம் தெரியாதுங்க, இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் திருச்செந்தூர் மண்ணிலே இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது வந்து
இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் நாங்கள் என்ன பண்ணாங்க, எங்கள் திருவாரூரில் வந்து நான் வந்து இந்த செங்கல் சூழல்னு சொல்றாங்களே, நான் வீடு கட்டுறதுக்கு ஒரு கல் போட்டிருந்தேன். அதுல இருந்து ஒரு ஒன்பது கல் விமானத்தை நாங்கள் பத்து பேர் போயிருந்தோம். ஆளுக்கு ஒரு செங்கல்ல பேக் பேப்பரில் கூட கேட்டால் இதுனா இதெல்லாம் தூக்கிட்டு போறீங்கன்னு கேட்டான். இந்த உங்களுக்கு எல்லாம் இங்கே ஸ்கேன் பண்ணுவாங்கல்ல, என்னடா செங்கல்லாம் தூக்கிட்டு போறீங்கன்னுட்டு. நான் அவங்கள்ட்ட அந்த அந்த நாட்டுக்காரர்கிட்ட நம்ம சொன்னால் புரியாது, தமிழ்நாட்டில் விட்டாங்க. அந்த கல்கள் நம்ம தமிழ் மண் அங்கே இருக்கட்டும்,
ஆஹா ஐயா உண்மையிலே இது வந்து யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். நீங்க தமிழ் மண்ணில இருந்து ஒரு ஒன்பது செங்கல் எடுத்துட்டு போயிட்டு மலேசியா முருகரை கட்டுறதுக்கு ஒரு வச்சிருக்காரு பாருங்க, தமிழ் மண்ணில இருந்து.
அதனுடைய தலைபாகம், முகம், மார்பு ஒவ்வொரு இடத்துலையும் வச்சு நான் போட்டோ எடுத்துக்கிட்டேன். எனக்கு சொல்றதுக்கான ஆமாம் சொல்ல வைக்கிறாருங்க.
ஐயா முருகர் உங்களை சொல்ல வைக்கிறாருங்க.
ஏன்னா வார்த்தைகளால் சொல்லியிருப்பேன், இது எழுத்துக்களால் வந்திருக்கும். நேரடி நிகழ்வுகள் நான் சொல்றது இங்கே தான். அதுக்கு அடுத்தபடியாக முத்துமலை பண்ணணும். இப்போ வசூர், அந்த வசூர் முருகன் சொன்னால அவங்க அப்படி கே முத்துமலை செய்யும்போது மலேசியா முருகன் தான் நம்ம பண்ணுறோம், ஆனால் கொஞ்சம் மாறுபட்டு உருவத்தில் இருக்கணும்னு கேட்டுட்டாங்க.
அதை கொஞ்சம் தங்க கவசம்லாம் போட்டு இன்னும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் பணக்கார சுவாமியை நம்ம காமிச்சோம். அப்புறம் வேலூர் வேலூரில் வந்து அவங்களும் என்ன பண்ணாங்க, நமக்கு மலேசியா முருகன் மாதிரி ஒன்று பண்ணுங்க அப்படின்னாங்க. ஏன் நீங்கள் மலேசியா முருகனை கொண்டாடுறீங்க, இங்கேருந்து அவர் அங்கே போனார். அதனால் பசூர் முருகன் கொஞ்சம் வளைந்த நிலையில் இருக்கட்டும், கொஞ்சம் நீங்கள் என்ன பாருங்க, கொஞ்சம் வளைந்த நிலையில் இருக்கும் அது.
ஓ,
அது தொண்ணூறு அடி, அது வளைந்த நிலையில் அது போட்டிருக்கோம். அடுத்தபடியாக திமிரி கோவிலில் மயிலோடு, அது அது வந்து அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள்னால அரசு அதிகாரிகள்லாம் அது ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
ஆரம்பிச்சிட்டீங்களா? ஆரம்பிக்க போறீங்களாங்க?
அதுக்கு அனுமதியும் கிடைச்சிருச்சு. தமிழ்நாடு அரசு நம்மளோட அறநிலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சரை வந்து அதுக்கு அனுமதியும் வழங்கிட்டாங்க. சேகர்பாபு ஐயா அவர்கள் அனுமதியும் வழங்கிட்டாங்க. அந்த கோயிலில் நீங்கள் ஒரு ஆறு கோடி ஆறே முக்கால் கோடி ரூபாய்க்கு நீங்கள் செய்யலாம்னு சட்டசபையிலே அறிவிச்சிட்டாங்க. அந்த பணிகளும் இப்போ அரசு ஒரு சில அனுமதிகளுக்காக எங்களுடைய தலைவர் வெங்கடேசன் அவர்கள் வந்து காத்திருக்காருங்க. அது வந்துருச்சுன்னா தமிழகத்தில் மயிலோட எங்கேயுமே, ஏன் நம்ம இந்தியாவிலே எங்கேயும் மயிலோட இல்லை. அங்கே மயிலோடு போடுவதற்கு அந்த இடம் வந்து ஒரு ஏழு ஏக்கர் இடம் இருக்குங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப
ஏழு ஏக்கர் வந்து ஒரு ஆன்மீக நண்பர் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு கோயில் கழிச்சிட்டாருங்க. அது ஏழு ஏக்கர் அறநிலைத்துறை இடத்துல ஒரே இடமா இருக்கிறது அது அங்கதாங்க, வேற எதுவும் ஆக்கிரமிப்பு இல்லாமல். இப்பொழுது இந்த ஆலயத்தை ஊர்ல உள்ளவங்கெல்லாம் இதை இந்த இந்த முருக ஆலயத்தை கட்டிட்டு வேற வெளி ஆக்கிரமிப்பு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பணிகளை செய்து இடையே ஒரு ஒரு சாலை பைபாஸ் போதுங்க, அங்கே பெரிய ரோடு போதுங்க.
அற்புதங்க,
அந்த ஊரே மிகப்பெரிய லெவலில் அது சிறப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க.
ஆ
இப்ப திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் அப்போ ஒரு அறிவிப்பு வந்துச்சு, திருச்செந்தூர்ல வந்து அறுபடை முருகரோட மிகப்பெரிய சிலைகள் வரப்போகுதுன்னு சொல்லி.
ஆ
அதுல ஐயாவோட பங்களிப்பு கண்டிப்பா ஏதாவது முருகர் இருக்க வைப்பாருன்னு நான் நம்புறேங்க. எதிர்காலத்துல
இல்லை, அவங்க அரசு அப்படி சம்பந்தப்பட்டவங்க அழைக்கும் போது அந்த பாக்கியம் நான் நான் தவிர்க்க போறதில்லை.
ஏதாவது ஒரு வகையில முருகர் கொடுப்பாருன்னு நான் நம்புறேங்க உங்களுக்கு கண்டிப்பா.
ஆ மிக்க மகிழ்ச்சி,
ரொம்ப சந்தோஷம். ஐயாவுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க.
மிக்க மகிழ்ச்சி.
உண்மையிலே வந்து இவரோட பாதத்தை வந்து தொட்டு வணங்குறது வந்து ஒரு பெரிய பாக்கியம். காரணம் வந்து முருகப்பெருமானோட உருவத்தை இவர் மூலியமா, அதுவும் திருச்செந்தூர் முருகர் தான் பத்து மணியில இருக்கான்ற விஷயம் வந்து எனக்கு இவ்வளவு நாள் தெரியாதுங்க. இன்னைக்கு தான் உங்க மூலியமா தெரிய வந்துச்சு. முருகரோட கருணை தான் எல்லா புகழும் முருகனுக்கே.
ஆதாம் சேனல் அவர்களுக்கும் அவர் தம் குழுவினர்களுக்கும் பிரியா மேடம் அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் மீண்டும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கோ ஸ்பான்சர் Nipura ஜுவல்லரி வழங்கும் ஒரு திரு jsk gobi அவர்களுடைய கையில இருந்து ஒரு அழகான முருகர் சிலை நம்ம சிற்பி தியாகராஜன் அவர்களுக்காக பரிசாக கொடுக்கப்படுறோம். கிளாப்ஸ் பத்தல இன்னும்.
முருகரை நம்பி நீங்க முருகா எனக்கு நீ எல்லா விஷயத்திலும் நீ இரு முருகா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நான் முருகர் மேல ஆணையா சொல்றேன், நீங்க தோக்க மாட்டீங்க. உண்மையா முருகர் பக்தர் யாருமே முருகர் தோக்க வைக்க விட மாட்டார்.
குழந்தை இல்லாமல் ரொம்ப நான் முருகர்கிட்ட தான் வந்து ரொம்ப பிரார்த்தனை பண்ணி ரொம்ப அ- அழுது ரொம்ப வேண்டிக்கிட்டேன். வெற்றி வேர் வேலும் சேவற்கொடியும் ரெண்டும் என் கையில் வந்து தந்தாங்க. தந்துட்டு நீ வ- என்ன நினைக்கியோ கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லி என் கையில் வந்து கொடுத்தாங்க. அது கொடுத்து நாற்பத்தஞ்சாவது நாள் எனக்கு வந்து நான் ஸ்கேன் பார்க்கும்போது எனக்கு டாக்டர் வந்து உங்களுக்கு ட்விங்ஸ் வந்து இருக்குது.
உண்மையிலே திருச்செந்தூர் முருகன் என்னை கைவிட மாட்டார், எனக்கு நம்பிக்கை இருக்கு, எப்பவும் விட மாட்டார். ஆனாலும் நேற்று எனக்கு ரொம்ப முடியல, என்னால் தாங்கவே முடியல. அம்மா அப்பா யாரும் இல்லை, யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை.
முருக பக்திலாம் பேசுறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே கந்தர் அலங்காரம்ன்ற ஒரு புக்கு, அதில் ஒரு வார்த்தை வந்து என் வாழ்க்கையை மாற்றுது. எத்தனையோ மருத்துவரால் கைவிடப்பட்டவர்களுக்கு நான் இந்த பாடல் சொல்லி அவங்க பாடி அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அதிசயம் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பாடல் தான்.
நெஞ்சில் ஒரு கால் நினைப்பின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார்க்குங்கிறது அருணகிரிநாத திருமுருகாற்று படையில சொன்னதுதான். முருகான்னு நீங்க ஒரு அடி எடுத்து வைங்க, மயில் விட்டு கீழே இறங்கி முருகர் நம்மளுக்காக பத்தடி எடுத்துட்டு வருவாருங்கிறது தான் உண்மை.
நல்லா கேட்டுங்க, முருக பக்தர்கள் துன்பப்பட்டு துடிக்கும் போது முருகர் பார்த்துக்கிட்டு உங்களால் எந்த வகையில் ஹெல்ப் பண்ண முடியுமோ யாரோ ஒருத்தர் அனுப்பிட்டு தான் இருப்பார். எந்த சூழ்நிலையிலுமே உங்களை புதைக்கிற அளவுக்கு சூழ்நிலை இருந்தாலும் முருகரை நம்பாமல் மட்டும் போயிடாதீங்க.
என்னோடய குழந்தைகளுக்கு பத்து ரூபாய்க்கு பால் கூட வாங்கி கொடுக்க முடியாமல் ரொம்ப மனவேதனையில் இருந்தேன். ஒரு நாள் திருச்செந்தூருக்கு வந்தேன். வந்து முருகரை கும்பிட்டுட்டு சன்னதி கொடிமரத்தில் உட்காந்து மனவேதனையோடு அழுதுட்டு இருந்தேன். என் வாழ்க்கையில் நிறையா மாற்றங்கள் முருகர் கொடுத்துருக்காரு. நான் வந்து நாளைக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண போகிறேன்.
இன்னைக்கு திருச்செந்தூர்ல முருகர் அழைக்கிறார். அடுத்து நம்மளோட முருகர் அழைக்கிறார் எங்க சார்?
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.